ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். jenraam media மற்றும் GB Talks நண்பர்களுக்கு காலை வணக்கம் சார். காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், இன்றைய தினம் முதல் செய்தியாக டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய செய்தி தான். அவருக்கான ஜாமீன் தரக்கூடாதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த இதுல பிரச்சாரம் செய்வது, அதாவது தேர்தல் பிரச்சாரம் செய்வது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு அந்த மனுவில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இருந்தே இன்றைக்கு தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன் சார். அமலாக்கத்துறையினுடைய இந்த வாதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த வாதம் சரியானதுதான். ஆனால் இங்கு எழுப்பப்படும் வினா அது அல்ல. அதாவது இவருடைய தனி மனித உரிமை அப்படிங்கிறத மீறி மக்களுக்கு இருக்கின்ற ஜனநாயக உரிமைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜனநாயக உரிமையை தேர்தல் சமயத்துல இவரை உள்ள வச்சது பாதிக்குதா? இதுதான் கேள்வி. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாதிக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து ஜனநாயகத்துல வந்து எல்லா கட்சிகளுடைய கருத்துக்களையும் கேட்கின்ற உரிமை இருக்கின்றது. அதற்கான வசதிகள் அளிக்கப்பட வேண்டும். ஆனா தேர்தல் சமயத்துல ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய நம்பர் 1 லீடர், பிரதான தலைவர் ஒருத்தர் வந்து உள்ள வச்சுட்டு அவருடைய கருத்துக்கள் மக்களுக்கு போய் சென்று அடைய விடாமல் சேர்ப்பது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல்.
ம்.
அதனால இது இவருடைய தனிப்பட்ட உரிமைங்கிறது மட்டும் இங்க கேள்வி இல்லை அப்படிங்கிறது வந்து தெளிவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம். அவங்க அந்த மனுவில குறிப்பிடும்போது இன்னும் சில விஷயங்களை திரும்ப திரும்ப கோட் பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண மாணவருக்கும் அரசியல்வாதிக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரசியல்வாதி சிறப்பாக நடத்தப்படக்கூடாது. இப்போ ஒரு விவசாயி அவருடைய பிரச்சனையை சொல்லி ஜாமீன் கேட்கிறாரு அப்படின்னா அதே அளவுதான் இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அரசியல்வாதிங்கிறதுக்காக அவருக்கு நம்ம இந்த சலுகை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. இது ஆர்குமெண்டலா பார்க்கும்போது சரியா தானே சார் தெரியுது?
இல்லைங்க, எல்லா ஆர்கியூமெண்ட்டுமே எப்படி இருக்குன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற தனிப்பட்ட மனிதர் அவர் அரசியல்வாதியா இல்லையா என்பது கேள்வி இல்லை. ஒரு தனி மனிதருக்கு இந்த நாட்டின் சட்டம் என்ன சொல்கிறோ அதுதான் கெஜ்ரிவாலுக்கும் செல்லும் அப்படிங்கிற அளவுல இவங்களுடைய ஆர்குமெண்ட் இருக்கு. அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டு கேட்டதே என்ன கேட்டாங்க முதல்ல, இவருக்கு இப்போ வந்து இன்டர்வியூ பெயில் கொடுத்தா உங்களுக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கேட்டது எதுக்காக?
ம்.
அரசியல்வாதி மட்டுமல்ல, இவர் ஒரு சாதாரண அரசியல்வாதி இல்லை. ஒரு கட்சியில் இன்று சில கட்சிகள் பிரதான கட்சிகளாக இந்தியாவில் இருக்கின்றன.
ம்.
அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு கட்சிகளில் ஒன்றான ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் இவரை இத்தனை நாட்கள் இவரை நீங்கள் வரிசையாக அவர் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நிஜம்தான், சம்மன் வாங்காமலே இருந்தாரு.
ம்.
நீங்க தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஹைகோர்ட்டுக்கு போய் அவரை சம்மன் வாங்க வைங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
அது உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்குது அவருடைய வீட்டுக்கு போய் அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு. இதை நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஏன் அவங்க போல, ஹைகோர்ட்டுக்கு போல இடி வந்து?
ம்.
அப்ப இது திட்டமிட்டு இடி வந்து பண்றாங்க. இந்த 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 நேரத்துல போய் கேட்போம், high court will go by the letter of law. அப்ப அது நமக்கு சாதகமா இருக்கும். அவரை பிடிச்சி நம்ம வந்து தேர்தலுக்கு முன்னாடி முடக்கி விடலாம். இதுதான் அவர்களுடைய திட்டம். தேர்தலுக்கு முன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் முடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம். இது வந்து
அமலாக்கத்துறைக்கு இப்படி எஸ் சார். அமலாக்கத்துறைக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பா ஏன் இதுக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே. 2 வருஷமா வெளியில வச்சிருந்துட்டு கரெக்டா இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டெப் எல்லாம் ஏன் எடுக்கிறாங்க?
ம்.
அதனால வந்து இந்த நேரத்துல வந்து இவங்க சொல்றது வந்து ஒரு சட்டம் இவங்க சொல்றது கரெக்டு தான். அரசியல்வாதிக்கு என்று விசேஷ உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டியதில்லை. எல்லாருக்கும் கொடுக்குற அதே உரிமை தான் அவங்களுக்கும் கொடுக்கணும். ஆனால் அரசியல்வாதி, விவசாயி, இது தொழிலதிபர் இவங்க எல்லாருக்கும் மேல முதல் உரிமை கொடுக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்திற்கு.
ம்.
அப்ப ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்றால் ஒரு தேர்தல் சமயத்தில் எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கப்பட வேண்டும்.
எஸ்.
அது இன்று தடுக்கப்படுகிறது.
ம்.
இதுதான் ஆர்குமெண்டா இருக்கணும்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் சைட்ல இருந்து இதுதான் ஆர்குமெண்டா இருக்கணும். அவங்க என்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம். இந்த ஜாமீன் கிடைக்காது அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க அணியினருக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் பார்க்கணுமே சார்.
ஆமா, பின்னாடி இருந்தா நான் நினைப்பேன்.
ம். ம். சார், அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்களுடைய பொருளாதார ஆலோசனை குழு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. 1950லிருந்து 2015 வரைக்கும் கிட்டத்தட்ட நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் சிறுபான்மையினரின் தாக்கம் அப்படிங்கிற தலைப்புல அவங்க ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்துக்களுடைய எண்ணிக்கை 7.8% குறைஞ்சிருக்கு இந்த பீரியட்ல 50லிருந்து இந்த 2015 வரைக்கும். இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை 43% வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதமருடைய பல தேர்தல் பிரச்சார மேடைகள்ல அவர் பேசின பேச்சுகளுக்கு மத்தியில இப்படி ஒரு புள்ளி விவரம் வெளியாகி இருக்கு. இது தொடர்பா பல கேள்விகள் எழுப்புறாங்க. தொடக்கத்துல இந்த புள்ளி விவரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது வந்து அனைத்து உலக புள்ளிவிவரத்திலிருந்து எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. 137 நாடுகள்ல இருந்து எடுத்து சொல்றாங்க. எந்த வருஷத்து இதுன்னு சொல்லி ஏன் 1950 பேஸா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேள்வி வரும். அடுத்து எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷத்தில் இந்த நிலைமை இருக்கிறதுங்கிறத பத்தி தெளிவா தெரியல அந்த அறிக்கை. ஏன்னா நம்ம 2000 சென்சஸ் நடத்தவே இல்லை,
ம். Yes sir.
அதனால இது தெளிவா தெரியல. உலகம் பூராவுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பெரும்பான்மை மக்கள் உள்ள பெரும்பான்மையினர் வந்து மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ம்.
ஒரு சில நாடுகளை தவிர, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரி ஒரு சில நாடுகளை தவிர மற்றபடி குறைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ம்.
இப்போ பர்மால குறைஞ்சிருக்கு, அவங்க சொல்லியிருக்காங்க, பர்மால குறைஞ்சிருக்கு, இந்தியாவில குறைஞ்சிருக்கு, அதே மாதிரி மேற்கத்திய நாடுகளையும் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதை பத்தி அவங்க சொல்லலை, ஆனா பொதுவாகன்னு சொல்லி இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு நீங்க காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்ப பொது இதுல பாருங்க, Tamilnadu டிலையும் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி, கேரளாலையும் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி, யூபிலையும் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி. ஆனா யூபியில வந்து வாழ்வாதாரம் வந்து இங்க இருக்கிறத விட ஏன் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்க யூபியில வந்து எல்லோருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ங்கிறது வந்து இங்க நடைமுறைப்படுத்தப்பட்ட அளவுக்கு அங்க நடைமுறைப்படுத்தப்படலை.
ம்.
இப்ப எல்லோருக்கும் வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கும் பொழுது அங்க வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வருது.
ம்.
இந்த மாதிரி பாப்புலேஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். Tamilnadu டில் அது மாதிரி தான் நடந்தது.
ம்.
Tamilnadu டில் கவர்மெண்ட்டுடைய கொயர்சிவ் மெஷர்னால பாப்புலேஷன் குறையல. ஏதோ வலுக்கட்டாயமா குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அவங்க கொண்டு வரல.
ம்.
குடும்ப கட்டுப்பாட்டுடைய நன்மைகளை பத்தி சொன்னாங்க. அடுத்து வாழ்வாதாரத்தை பெருக்கினார்கள்.
ம்.
கீழ்மட்டத்தில் உள்ளவர்களுக்கும் வாழ்வாதாரத்தை பெருக்கினார்கள். இதே தான் கேரளா கதையும், இதே தான் கர்நாடகா கதையும், இதே தான் வந்து ஆந்திரா கதையும் இதே தான்.
ம்.
அப்ப இதே இது இப்ப பாருங்க, இதுல இந்துக்கள் முஸ்லிம்களும் கிடையாது. எங்கெல்லாம் வாழ்வாதாரம் பெருக்கப்படுகின்றதோ, ஒருங்கிணைந்த வளர்ச்சி எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அந்த இடத்துல எல்லாம் மக்கள் தொகை வந்து குறையும்.
ம்.
இப்ப முஸ்லிம்களை பத்தி சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். எஸ்சி எஸ்டியை விட ரொம்ப கீழ்த்தரமான பொருளாதார நிலைமையில இருக்கிறவங்க முஸ்லிம்கள்ல பல பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப யூபியில உள்ள இந்துக்களுக்கு சொன்ன அதே ரூல் இங்க இவங்களுக்கு அப்ளை ஆகத்தான் செய்யுது.
ம்.
அங்கேயும் பாப்புலேஷன் இந்துக்கள் மத்தியில பாப்புலேஷன் கூடத்தான் செய்யுது, இங்கேயும் வந்து முஸ்லிம்கள் மத்தியில பாப்புலேஷன் கொடுத்தான் செய்யுது.
ம்.
அதனால இந்தியாவில் வந்து இந்த நிலைமைக்கு வந்து அடிப்படை காரணம் வந்து ஒருவர் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர் என்பது முக்கியமான காரணமாக தென்படவில்லை. அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன அரசு மூலம் அப்படிங்கிறதா முக்கியமான காரணமா தெரியுது.
ம்.
அதை நீங்க சரிப்படுத்தாம முஸ்லிம்களுடைய பாப்புலேஷன் கூடிக்கிட்டே போகுது, யூபியில எல்லாருடைய பாப்புலேஷன் கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு சொன்னா அது அர்த்தம் இல்லாததாக
ம். இப்போ இந்த புள்ளி விவரம் என்பது இவங்க தேர்தலுக்கு கை கொடுக்கிற மாதிரி இருக்காதா சார்? தேர்தல் காலத்துல இது வெளிவந்திருக்குது. இது தொடர்பா பேசும்போதும் தேர்தல் மேடைகள்ல பேசின பல விஷயங்களை குறிப்பிட்டு தான் இதையும் குறிப்பிட்டு பேசுறாங்க.
இருக்கலாம், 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 இருக்கலாம்.
ம். இதுல இன்னொரு கேள்வியும் வந்துச்சு. அந்த புள்ளி விவரம் தொடர்பா எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த டி ராஜா அவங்க வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்னும் வெளியிடல, 2015 புள்ளி விவரத்தை எப்படி இவங்க எடுத்தாங்க, சந்தேகத்தை கிளப்புதுன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த சந்தேகம் நியாயமானதாகப்படுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த அதனால தான் நான் கேட்டேன். இவங்க ஆல் வேர்ல்டுல வந்து ஒரு ஜென்ரல் டெண்டன்சின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த மட்டும் எந்த ஆண்டு ஜனத்தொகை, எந்த ஆண்டினுடைய ஜனத்தொகை அடிப்படையாக வச்சு இது வந்திருக்குன்னு சொல்லி டி ராஜா கேட்கிற கேள்வி நியாயமானது.
ம்.
அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். ஏன்னா இது இந்த செய்தி குறிப்பிலிருந்து அது தெளிவாக தெரியல.
ம். ம். பாஜக கவலை தெரிவித்திருக்கிறது இந்த புள்ளி விவரத்தை வச்சு. பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் பேசும்போதும் காங்கிரஸ் வந்து இதுல கரிசனம் காட்டுது அப்படிங்கிற அளவுல குறிப்பிட்டிருக்காங்க. பாஜகவினுடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இது 2015ன்னு வச்சுக்குவோம் பேஸ் இயர். நம்ம இப்போ இருக்கிறது 2024ல. ஏன் இந்த 10 வருஷமா பாஜக இதை பத்தி ஏன் பேசல, என்ன ஒண்ணுமே செய்யலை, இப்போ ஏன் செய்யறாங்க?
ஓகே.
அதனால இது எலெக்ஷனுக்காக பயன்படுத்தப்படுறாங்க.
ம்.
அடுத்த செய்தி சார். ராகுல் காந்தி அதானி தொடர்பான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். பிரதமர் Modi வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பா ராகுல் காந்தி அதானியை பத்தி பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த நிலையில அதானியினுடைய விமர்சனம் வந்து வந்திருக்கு. அதானிக்காக பல திட்டங்களை வந்து பிரதமர் Modi கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. மீண்டும் அதானி தொடர்பான விவரங்க பேச்சுகளை பொதுவெளியில கொண்டு வருவதற்கு Modi துணை புரிந்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த விமர்சனத்தை?
Modi தான் துணை புரிந்திருக்கிறார், அதுல எதுவும் சந்தேகம் இருக்கு. அவர் திடீர்னு சொல்லி டெம்போல வந்து இவருக்கு ராகுல் காந்திக்கு ரொம்ப பணம் அனுப்புனாரு, அதானியும் அம்பானியும் அனுப்புனாங்கன்னு சொல்லி Modi பேசினாரு.
ம்.
அதனாலதான் இவர் எதிர்த்து பேசினார்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு, இப்ப திடீர்னு சொல்லி இவங்களை எல்லாம் பத்தி இவங்க பேச மாட்டேங்கிறாங்க, அது ஒரு பொய். இவங்க பேசதான் செஞ்சாங்க, தேர்தலுக்கு முன்னாடியும் பேசினாங்க, பின்னாடியும் பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அவர் சொன்னார், ஐயா அப்படி டெம்போல பணம் வந்து உங்ககிட்ட தானே இடி இருக்கு, உங்ககிட்ட தானே சிபிஐ இருக்கு, அப்போ அவங்கள வச்சு நீங்க கண்டுபிடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம். ம்.
தனக்கு வந்ததை பத்தி இவர் பேசுறாருன்னு சொல்லி அவர் பதிலுக்கு எதிர்த்தரப்பு கேள்வி கேட்டாரு. அதனால அவரை பொறுத்த மட்டும் கன்சிஸ்டண்டா தான் இருக்கார் ராகுல் காந்தியை பொறுத்த மட்டும்.
ம்.
தொடர்ந்து வந்து அதானிக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத அளவிற்கு அவருக்கு சலுகைகள் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரு.
ம். ம். தினசரி ஒரு வீடியோவும் ராகுல் காந்தி வெளியிட்டு இருக்காரு. அதுல வந்து நேற்றைய தினம் ஆகஸ்ட் 15க்குள், அதாவது ஜூன் 4ல நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆகஸ்ட் 15க்குள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 30 லட்சம் வேலைகளை நாங்க நிரப்புவோம்னு சொல்லிட்டு, வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்கள், வெறுப்பை தேர்ந்தெடுக்காதீர்கள் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்கார். வேலை வாய்ப்பு தொடர்பான அவருடைய இந்த பிரச்சாரம் என்பது அவருக்கு இந்த தேர்தலில் கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாமா சார்?
கை கொடுக்கும். அது கீழ்மட்டத்து வரைக்கும் இந்த செய்தி சென்றடைந்தால் கை கொடுக்கும். ஏன்னா ஜனங்கள் மத்தியில் இந்த வேலையில்லா திண்டாட்டம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் பார்க்கப்படுது.
ம்.
அதே மாதிரி விலைவாசியும் ஒரு பிரச்சனையாக தான் பார்க்கப்படுது ஜனங்கள்.
ம்.
இதுக்கு யார் காரணம்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்களோ அதை கீழ்மட்டத்தில் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும்.
ஒரு பக்கம் வெறுப்பு பிரச்சாரம், இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு தொடர்பான பிரச்சாரம். வெறுப்பு பிரச்சாரம் மீது ஒரு பக்கம் அச்சம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு தொடர்பான நம்பிக்கையும் இருக்கு. மக்கள் என்ன தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்றைய தினம் நம்ம பேசின ஹரியானா அசம்பிளி தொடர்பான விஷயங்கள் சார். நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரியிருக்கிறாங்க. இதுல இன்னும் பாஜக வந்து நாங்க இன்னும் நெருக்கடியில் இல்லைன்னு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட அங்க ஆட்சி கவிழக்கூடிய ஒரு சூழல் தான் தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அங்க நடக்கக்கூடிய நிலைமையை?
ஆமா, இந்த முதல்ல பாஜக ஆட்சியை அவங்களே கவர்னர்ட்ட வந்து நாங்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லியிருக்கணும். அவங்களுக்கு வந்து நமக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லிருக்கணும். அப்படி இல்லைன்னா கவர்னர் வந்து அவங்கள வந்து கேட்கணும், இப்போ நீங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு கேட்கணும். என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
சார், மேற்கு வங்கம் தொடர்பான ஒரு செய்தி சார். சந்தேஷ்காலி விவகாரத்துல வந்து பாஜகவினர் வந்து தன்னை மிரட்டி இந்த மாதிரி புகார் கொடுக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல பாஜக வந்து ஒரு தவறான ஒரு வழியில இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. சந்தேஷ்காலி விவகாரத்தை ஒட்டி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல, 3 பெண்கள் புகார் கொடுத்ததுல ஒரு பெண் இப்ப இது மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற 2 பெண்கள்கிட்டையும் வந்து விசாரிக்கணும்.
ம்.
இப்ப இந்த BJP இது மாதிரி பண்ணுவாங்கங்கிறதுல சந்தேகம் இல்லை.
ம்.
2 உதாரணம் கொடுக்குறேன். அருண் ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது ஒரு தடவை வந்து, இல்லை நிதியமைச்சர் இல்லை, இவங்க எதிர்கட்சியில் இருந்தபோது, காங்கிரஸ் அரசு இருந்தபோது சோம்நாத் சட்டர்ஜி வந்து ஸ்பீக்கராக இருந்தார் இதில் பார்லிமெண்ட்ல, லோக்சபால.
ம். ம். ஓகே.
அந்நேரம் வந்து 1 கோடி ரூபாய் என்னமோ கோடி கோடியாக பணத்தை கொண்டு வந்து இதெல்லாம் எனக்கு காங்கிரஸ்காரங்க கொடுத்தாங்கன்னு ஒருத்தர் ஆரம்பிச்சார் இதில் நாடாளுமன்றத்தில் வச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அது ஃபேக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு பின்னாடி அறியப்பட்டது.
ஓ. ம்.
அப்ப இது வந்து திட்டமிட்டு அவங்களுக்கு கெட்ட பேர் கொண்டு வரணுங்கிறதுக்காக பண்ணது. அதே மாதிரி கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் அருண் ஜேட்லி என்ன பண்ணாரு, இங்க ஹோசூர்ல வந்து குடிநீர் வழங்கும் திட்டத்தை வந்து செயல்படுத்த துவங்கினாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒரு போட்ல வந்து, இந்த நாட்டுடைய நிதியமைச்சர் இருந்தார் ஒரு போட்ல வந்து இதெல்லாம் ஹோசூர்ல எங்க பகுதி, இங்க வந்து இவங்க பண்றாங்க பாருங்க, இவங்க எதுக்கு இந்த திட்டம்லாம் பண்றாங்கன்னு சொல்லி Tamilnadu அரசு சாடினார்.
ம்.
இவர் நாட்டுடைய நிதி மந்திரி, இவருக்கு வந்து தெரியாதா நம்ம மாநில எல்லைகள் தெரியாதா?
ம்.
அது எதுக்காகனா அந்த நேரத்துல அங்க ஒரு வெறுப்பு கர்நாடகாவில் தூண்டுறதுக்கு, நம்ம இடத்த ஏன் இவங்க தமிழ்நாட்டுக்காரங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இது எந்த ஆதாரம் இல்லாம பண்ணாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணாங்கல்ல கச்சத்தீவை பத்தி ஏகப்பட்ட பேச்சு பேச, இது இவர் காரணம் அவர் காரணம்னாங்க. சரி, அப்படி காரணம்னா நீங்க கச்சத்தீவை மீட்க போறீங்களா? அப்படி மீட்க போறதுன்னா உங்க தேர்தல் அறிக்கையில அதை சொல்ல வேண்டியதானே, சொல்லலை. இதே மாதிரி இவங்க வந்து இப்படியெல்லாம் தொடர்ந்து இவங்க பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனாலதான் சந்தேஷ்காலி விவகாரத்துல ஒரு பெண் வந்து இது மாதிரி சொன்ன உடனே அது வந்து வலுப்பெறுது, சந்தேகம் வந்து வலுப்பெறுது, இவங்க இது மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம்.
ம். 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 ஒரு பெண்களை வைத்து இந்த பாலியல் புகாரை குடுப்பது, இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துதோ அப்படிங்கிற கேள்வி எழுது சார். இந்த மாரி பெண்களை மிரட்டி இதற்காக பயன்படுத்துறாங்க. அதுவும் தேர்தல் காலத்துல வெறும் வாக்குக்காக பயன்படுத்துறாங்களோங்கிற ஒரு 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 அவநம்பிக்கையும் வருது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமா, இதாவது இவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த எந்த பதவியில் இருக்கவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு புகாரை ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது தெரியணும். நான் முதல்ல ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணோன்னே எங்களுடைய உறவினர் ஒருத்தர் ஐஜிஆர் இருந்தார்.
ம்.
அவர் எனக்கு ரெண்டே ரெண்டு அட்வைஸ் தான் கொடுத்தார். ஒன்று வந்து உன் டிஏ பில் வந்து எப்பயுமே ஒரு 8 அணா கம்மியாக கிளைம் பண்ணு. ஏன்னா உன் டீலிங் அசிஸ்டண்ட்டு தப்பி தவறி போய் ஒரு 4 அணா 8 அணா விட்டுருவான், அது உன் மேல வந்து பழி வந்துடும். அதனால அந்நேரம் 4 8 நாள் பெரிய அமௌண்ட், அதனால தான் 8 நாள்னு சொன்னார். ஒன்று. இன்னொன்று, உனக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு பெண் வந்து எவ்வளவு பெரிய தவறை செய்திருந்தாலும் அவரை தனியாக கூப்பிட்டு நீ திட்டக்கூடாது. ஏன்னா அந்த பெண் அழுதுகிட்டே வெளியில போனா அது வேற மாதிரி மெசேஜ் வந்து வந்துடும்.
ம்.
அதனால இதுல எச்சரிக்கையா இருக்கணும், பதவியில் உள்ளவங்க இதுல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
அது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வெகு எளிதாக சொல்லிவிட முடியும். அதுல உண்மையான குற்றச்சாட்டாகவும் இருக்கலாம், பொய்யான குற்றச்சாட்டாகவும் இருக்கலாம்.
ம்.
ஆனா குற்றச்சாட்டு உடனடியாக எடுபடும். அப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ இதுல வந்து நான் பார்த்திருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஒரு ஆஃபீஸர் இருந்தாருன்னா அவரால் பல பேருக்கு இந்த சட்டத்தை மீறுற பல பேருக்கு இடைஞ்சல் வரும்.
ம்.
அவங்களுக்கு இருக்கிற பல ஆயுதங்கள்ல முக்கியமான ஆயுதம் வந்து இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் மேல கிளப்பி விடுறது. அதனால வந்து இதுல வந்து குற்றம் இழைக்காதவர்கள், குற்றம் இழைக்க நினைக்காதவர்கள் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறது நிஜம்தான்.
ம்.
இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை, பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்தால் அது கீழ்த்தரமான அரசியல்.
ம். Okay sir. அடுத்த செய்தி சார், இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு கட்டுரை இன்னைக்கு படிக்க முடிந்தது. அதோடைய கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, ரிசர்வேஷன் வித் கான்ஸ்டிடியூஷனல் பவுண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த கட்டுரை. அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. எனக்கு சில விஷயங்கள் மட்டும் கேட்கணும்னு தோணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2600 சாதிகளை கொண்ட ஓபிசி பட்டியலில் 1000 சாதிகள் வந்து ஜீரோ ரெப்ரசன்டேஷன், வேலை வாய்ப்பிலும் சரி மற்ற அதிகாரமிக்க பதவிகளிலும் சரி பூஜ்ஜிய பிரதிநிதித்துவம் என்பது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாநிலங்களை அமல்படுத்தக்கூடிய ரிசர்வேஷன் என்பது மத்தியில் எதிரொலிக்கல, பல நிறுவனங்கள்ல இன்னும் அது முறையா அமல்படுத்தப்படலை அப்படிங்கிற கவலையும் அந்த கட்டுரை தெரிவிச்சிருக்குது. இது எப்படி பாக்குறீங்க சார்? இதுல இருந்து நம்ம இந்த கட்டுரை தொடர்பாக பேசணும்.
இல்லை, அந்த கட்டுரையில் ஒன்று என்ன சொல்லியிருக்குன்னா, எஸ்சியுடைய 50% சீலிங் இன்னும் நிற்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி வந்து 50% Ceiling கொடுக்கும்போது எஸ்சி எஸ்டி ஓபிசி அப்படிங்கிற அளவில் தான் ரிசர்வேஷன் இருந்தது.
Yes yes sir.
எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு ரிசர்வேஷன் கேட்டகரி வரல. இன்னைக்கு அந்த ரிசர்வேஷன் கேட்டகரி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இது எஸ்சி எஸ்டி ஓபிசியிலிருந்து வேறுபட்டதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்.
ரிசர்வேஷனா ரிசர்வேஷன் தான். அப்போ மொத்தம் உள்ள 100 சீட்ல இன்னைக்கு 60 சீட் ரிசர்வேஷன் போயிருச்சு. நீங்க இது வேற அது வேறன்னு சொல்ல முடியாது.
ம்.
ரியாலிட்டி என்ன? 100 சீட்ல வந்து 50 சீட் வந்து ஓப்பன் கேண்டிடேட்ஸ் இருந்தது, இன்னைக்கு 40 சீட்டு தான் இருக்கு. அப்ப 40 சீட்டு வந்த போதே எஸ்சி உடைய 50 சீட்டுங்கிறது போயிருச்சு.
ம்.
அப்படி போகும் பொழுது கேள்வி என்ன எழுதுன்னா, நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஃபார்வர்டு கம்யூனிட்டிக்கு வந்து 10% எக்ஸ்க்ளூசிவா ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க.
ம்.
ஃபார்வர்டு கம்யூனிட்டி பாப்புலேஷனே இந்தியாவில் வந்து 10% இருக்கும். 10ங்கிறாங்க, 12ங்கிறாங்க, 15ங்கிறாங்க. ஆனா பல பேர் 10ங்கிறாங்க.
ஆ.
15னே வச்சுக்குவோம். 15% மக்களுக்கு 10% ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஓபிசி 52% இருக்காங்களே, அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கணும்?
ம்.
52% கொடுத்துருக்கணும். அல்லது 15க்கு 10ங்கிற கணக்கு பார்த்தா 27க்கு பதிலாக 39 கொடுக்கணும். கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல.
ம்.
அடுத்து பிற்படுத்தப்பட்டவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். நீங்க ஹிந்துன்னு சொல்லி ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது, முஸ்லீம்னு சொல்லி ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது, கிறிஸ்தவர்னு சொல்லி ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது.
ம்.
ஆனா அதில் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த 50%ங்கிற சீலிங் வந்து ஏற்கனவே அது இதாயிருச்சு. அதுதான் இவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, நாங்க வந்தா இந்த 50% சீலிங்கை வந்து நாங்க வந்து உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி உயர்த்தும் போது யாரும் பயப்பட தேவையில்லை, முஸ்லீம்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, at the cost of OBC, ஓபிசியை பாதிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பயப்பட வேண்டிய தேவை.
ம். ம். இந்த கட்டுரை எஸ் சார்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ரிசர்வ், அந்த கட்டுரையை படிச்சேன் நான், ரிசர்வேஷன் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
அதான் சார். இந்த கட்டுரை ஆரம்பிக்கிறப்பயே ஒரு 3 கேள்விகளோடு ஆரம்பிச்சாங்க.
அந்த கட்டுரை பத்தி ஏதோ சொன்னீங்க.
இதுதான் சரியான நேரமா இந்த இடஒதுக்கீடு வரம்பை அதிகரிப்பதற்கு அப்படிங்கிற கேள்வியும் அதுல வந்துருந்துச்சு. அதோட ஒட்டி தான் கேட்கலாம்னு வந்தேன் சார்.
இதுதான் சரியான நேரம் என்றால் இன்றுதான் இதை பற்றிய அவேர்னஸ் அதிகமாக வந்திருக்கு. இன்னைக்குத்தான் தெரியுது, நீங்க இந்துக்கள்னு சொல்லி எல்லாரையும் ஒரு குடைக்கின் கீழ், இந்துக்கள் என்ற குடையின் கீழ் கொணர முயற்சித்தால் இந்துக்களில் பிற்படுத்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும்.
ம்.
அதனால நீங்க வந்து இன்னைக்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஜெயின் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டில் வந்து இது பண்ண முடியாது.
ம்.
இந்த நாட்டில் வந்து நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் யார், எஸ்சி தாழ்த்தப்பட்டவர்கள் யார், மலைவாழ் பழங்குடியினர் யார், அவர்களை வந்து மற்றவர்களுடைய அளவிற்கு எப்படி நாம் எடுத்து செல்வது அப்படின்னு தான் யோசிக்கணும்.
ம். ம்.
அதுதான் சரியான சிந்தனை.
ம்.
அந்த சிந்தனை இன்னைக்கு வந்திருக்கு. அதனால இது சரியான நேரம் தான்.
ம். நண்பரோட ஒரே ஒரு கேள்வி ஒண்ணு sir. I got a doubt. SC two bench judges said when there is a hate speech, court should make a case on suo motu and should take action, but still it's not happened. Trust of people on court is now questionable அப்படின்னு இருக்காரு. வெறுப்பு பேச்சு தொடர்பா தாமாக முன் வந்து விசாரணை எடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது கேள்வி கேட்கலாம். ஆனா வெறுப்பு பேச்சு எம்சிசிக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு விரோதமா இருக்குங்கிறத பார்த்துட்டு அறத்தூக்கத்தில் இருக்க இந்த எலெக்ஷன் கமிஷனை பத்தி ஏன் கேள்வி கேட்கல?
ம்.
இன்னைக்கு வந்து என்னுடைய முதல் பயம் Modi அவர்களுடைய வெறுப்பு பேச்சை பற்றியதல்ல. என்னுடைய முதல் பயம் இத்தகைய வெறுப்பு பேச்சுகளை கண்டும் காணாமல் இருக்கிறார்களே தேர்தல் ஆணையர்கள், அவர்களை பற்றி தான் என்னுடைய முதல் பயம். They are the pillars of democracy.
ம்.
இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? டெமோக்ரஸியை சிதைக்கிற செயல்கள் நடக்கும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்ப யாரும் என்ன வேணாலும் பேசலாமே.
ம்.
கோர்ட்டும் நிச்சயமா காக்னிசன்ஸ் எடுக்கணும். இப்போ Supreme Court 2 benches, 2 member, 2 judge bench சொன்னாங்க, சுவோமோட்டோ நீங்க எடுங்க அப்படி ஹேட் ஸ்பீச் எடுத்தாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டே ஏன் சுவோமோட்டோ எடுக்காம இருக்காங்கன்னு கோர்ட்டை பத்தி கேட்கலாம். ஆனா இதுல முதலாக கேள்வி கேட்கப்பட வேண்டியவர்கள் தேர்தல் ஆணையர்கள்.
தேர்தல். ம். ஓகே. மிக்க நன்றி சார் உங்களுடைய இந்த நேரத்திற்கு. jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.